பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் பதினான்காவது வசனமும். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பவுல் இப்படியா சொல்லுகிறார், பந்தய பொருளுக்காக நான் என்னுடைய இலக்கை நோக்கி தொடருகிறேன். நான் என்ன செய்கிறேன்னா, பின்னானவைகளை மறந்துட்டு முன்னானவைகளை நோக்கி, முன்னானவைகளை நோக்கி, ஏசப்பா எனக்கு என்ன வச்சிருக்கிறாங்களோ முன்னான காரியங்களை நோக்கி நான் ஓடுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில முன்னோக்கி ஓட விடாமல் தடுப்பது என்ன தெரியுமா? பின்னால் நடந்த காரியங்களை நினைக்கும் பொழுது முன்னாக ஓடுவதற்கு அவர்களுக்கு தடை உண்டாகிறது. நீங்கள் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்ட வீரர்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய எண்ணம், அவருடைய நோக்கம் எல்லாம் அந்த அதாவது ஃபைனல், அதாவது அந்த ஃபினிஷிங் பாயிண்ட்டை நோக்கி இருக்கும். வேறு எங்கேயும் அவருடைய மைண்டு திரும்பவே திரும்பாது. இந்த பக்கம் இந்த பக்கம் பின்னால் ஒன்றும் திரும்பவே திரும்பாது. அப்படி ஓடினா தான் அவங்களால வெற்றியை அடைய முடியும். என்ன பின்னால் நடக்குதுன்னு இப்படி திரும்பி பார்த்தாங்கன்னா பின்னால் வருகிறவன் முன்னால் ஓடிடுவான். அப்போது அவர்களுடைய மைண்டு வந்து மாறாதபடி, அவருடைய நோக்கம் மாறாதபடி அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கிறது என்ன காரியம்னா, ரெண்டு விதமான காரியங்களை நம்ம பின்னோக்கி பார்க்குறோம். முதலாவது காரியம், நம்ம செஞ்ச பாவத்தை பின்னோக்கி பார்க்குறோம். நான் இப்படிலாம் செஞ்சிட்டேன்ப்பா, இனி ஆண்டவருக்காக என்னத்தை ஓட, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, நான் இப்படி கெட்ட காரியங்கள்லாம் செஞ்சிட்டேன். இப்படி கர்த்தர் சமுத்திரத்தின் ஆழத்தில் உங்கள் பாவத்தெல்லாம் போட்டுட்டார்லா, அந்த பாவத்தை நோண்டி பார்த்து கொண்டே இருப்பாங்க. அது ஆழத்தில் போயிடுச்சு, கீழே போயிடுச்சு, பின்ன எதுக்கு நம்ம அதை பார்க்கணும்? அதை பார்த்துட்டு என்ன செய்வாங்க, ஓட்டம் தடைப்பட்டு ஒரு இடத்துல நின்று கொண்டு இருப்பாங்க. ரெண்டாவது ரெண்டாவது காரியங்கள் என்னன்னா, ஆண்டவருக்காக செஞ்சு கொண்டு இருப்பாங்க ஊழியம். சரி பரவாயில்லையே, இவ்வளோ செஞ்சிட்டோமே, யோ நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சுப்பா, இது நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஸ்ட்ரக் ஆகி போய் நிற்பாங்க. பவுல் என்ன சொல்லுகிறார், நான் நிறைய கர்த்தருக்காக ஊழியம் பண்ணிட்டேன், ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா எனக்கு லாபம்னு இருக்கிறதெல்லாம் நஷ்டமாக எண்ணிட்டேன். நான் என்ன செய்கிறேன், இது போதும்னு இதில் நான் நிற்க மாட்டேன், இன்னும் நான் கர்த்தருக்காக, ஹல்லேலூயா, பிரைஸ் the lord, இன்னும் நான் கர்த்தருக்காக ஓடணும், இன்னும் நான் கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும். அதாவது நான் செஞ்ச நல்ல காரியங்களை நான் அப்படியே விட்டுறேன், அதெல்லாம் நான் பார்த்து கொண்டு இருந்தா இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, அப்போ இதெல்லாம் விட்டுறேன், நான் முன்னானவைகளை நோக்கி ஓடுறேன். இன்னும் கர்த்தர் எனக்கு என்ன ஊழியம் வச்சிருக்கிறார், இன்னும் என்னென்ன ஆத்துமாக்களை வச்சிருக்கிறார், அதெல்லாம் நோக்கி நான் ஓடுகிறேன் என்று சொல்லி அவர் ஓடுவதாக நம்ம பார்க்கலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஓட்டத்தை வச்சிருக்கிறார். அந்த பரம அழைப்பின் பந்தய பொருள், அதாவது அவருடைய ஜீவ கிரீடத்தை நம்ம பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக இந்த பூமியில நம்ம செய்ய வேண்டிய நிறைய காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். அது உங்க மூலமாக செய்ய கர்த்தர் ஆசைப்படுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக்குற தடைகள் என்ன? நம்ம செஞ்ச தீய காரியங்களை நம்ம நினைச்சு கொண்டு இப்படிலாம் பல காலத்தில் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா?
வருத்தப்படவே படாதீங்க. நீங்கள் இயேசுவின் நாமத்தினால பாவ மன்னிப்பு வாங்கிட்டீங்கல்ல, அவர் அதை அப்படியே கடலின் ஆழத்தில் போட்டுட்டார். நீங்கள் இயேசப்பா நான் இப்படி செஞ்சேன்னு சொன்னால் கூட நீ என்னப்பா செஞ்ச அப்படின்னு தான் கேட்பாரே தவிர, ஏன்னா அவர் மன்னிச்சிட்டார், அவர் அதெல்லாம் நினைக்க மாட்டார். இன்னைக்கு நினைத்து கொண்டு இருக்கிறது யாருன்னா நாம தான் நினைத்து கொண்டிருக்கோம் இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சுட்டேன்னு அப்படி. இன்னைக்கு நாம செய்ய வேண்டியது அதெல்லாம் விட்டுட்டு நான் ஏசப்பாவுக்காக ஓட போகிறேன், ஏசப்பாவுக்காக நான் எதையாவது செய்ய போகிறேன். இன்னும் ஒன்று, நீங்கள் நன்மையான காரியங்கள் செஞ்சுருப்பீங்க, இது போதும் இவ்வளவு செஞ்சுட்டேனே ஏசப்பாவுக்கு, இப்படிலாம் ஒருபோதும் நினைக்காதீங்க. அதுக்குரிய நன்மையை கர்த்தர் தருவார். இன்னும் நான் ஓடணும் ஏசப்பாவுக்கு, இன்னும் நான் ஏசப்பாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை வேளையில் உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? பவுல் சொன்னது போல நான் மீண்டும் பின்னானவைகள்லாம் மறந்துட்டு முன்னானவைகளை நோக்கி ஓட போகிறேன், ஓட போகிறேன், ஏசப்பாவுக்காக எதையாவது செய்ய போகிறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு பொருத்தனை செய்யுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வாருங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் ஏசப்பாவுக்காக ஏதாவது இன்னும் நான் செய்யணும்னு சொல்லி இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஒரு பலனை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுங்க சுவாமி. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவைகளை எல்லாம் சந்தித்து உமக்காக அவர்கள் இன்னும் அதிகமாக ஓட பிரயாசப்பட நீர் கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.